DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கூடிய வளர்ச்சியில் உலக நாடுகளுக்கு இந்தியா முன் உதாரணமாக திகழ்கிறது. மேற்கு வங்க நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பெருமிதம். உரம் உற்பத்தியில் தற்சார்பு நிலையை இந்தியா விரைவில் எட்டும். ஜார்க்கண்டில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் பேச்சு. கலை, இலக்கியம், நடனம், இசை போன்ற துறைகளில் பெண்களின் பங்கு அளப்பரியது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. முப்படைகளுக்கு தேவையான பாதுகாப்பு தளவாடங்கள் கொள்முதல். 39,000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அரசியல் கட்சிகள் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்திய தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை. சென்ற மாதத்தில் GST வரி வருவாய் 1,68,000 கோடி ரூபாயை கடந்து சாதனை. தமிழகத்திலிருந்து வருவாய் 9,700 கோடி ரூபாய். மத்திய அரசு தகவல். கடந்த பத்தாண்டுகளில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு சுமார் 11 லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய தலைமை அறிவுறுத்தினால் நிச்சயம் போட்டியிடுவேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியா இலங்கை இடையே ஒப்பந்தம். யாழ்ப்பாணம் அருகே மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்க திட்டம். பாகிஸ்தானில் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு நாளை மறுநாள் நடத்த முடிவு.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கூடிய வளர்ச்சியில் உலக நாடுகளுக்கு இந்தியா முன் உதாரணமாக திகழ்கிறது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் பேசிய பிரதமர், ஒரு மாநிலத்தில் உட்கட்டமைப்பு திட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புக்கான சூழல் அதிகளவில் ஏற்படும் என்றார். 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதே நமது இலக்கு என்றும், அதன் அடிப்படையில்தான் இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகள் மற்றும் பெண்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அதிகாரம் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
21वीं सदी का भारत तेज गति से आगे बढ़ रहा है। हम सभी ने मिलकर 2047 तक विकसित भारत बनाने का लक्ष्य तय किया है। देश का गरीब, किसान, महिला और युवा, ये देश की प्राथमिकता है। हमने निरंतर गरीब कल्याण से जुड़े कदम उठाए हैं, जिसका परिणाम आज दुनिया देख रही है।
மேற்கு வங்கத்தில் ரயில்வே மேம்பாட்டு பணிகளுக்காக 13,000 கோடி ரூபாய் நிதி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்திருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் பிற பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளைப் போன்று மேற்கு வங்கத்திலும் முன்னுரிமை அடிப்படையில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு வங்க ஆளுநர் டாக்டர் CP Ananda Bose, மத்திய கப்பல் துறை இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 35,700 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார். தன்பத் மாவட்டத்தில் சிந்திரி உர தொழிற்சாலையை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.
உரம் உற்பத்தியில் தற்சார்பு நிலையை இந்தியா விரைவில் எட்டும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 35,700 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார். தன்பத் மாவட்டம் சிந்திரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிந்திரி உர தொழிற்சாலையை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நலிவடைந்திருந்த இந்த உர தொழிற்சாலை 8,900 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. மாநிலத்தில் பல்வேறு சாலை, ரயில் திட்டங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இந்த திட்டங்கள் அனைத்தும் 17,600 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டு நிறைவடைந்துள்ளன. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi 3 ரயில்களை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் வடக்கு கரன்புராவின் சூப்பர் அனல்மின் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், பழங்குடியின சமுதாயத்தினர், ஏழைகள், இளைஞர்கள் மற்றும் பெண்களின் முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை அளித்து மத்திய அரசு செயல்படுவதாக கூறினார். 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உயர்த்தும் நோக்கத்துடன் உழைத்து வருவதாக கூறிய பிரதமர், அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உலகிலேயே மிக வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என மகிழ்ச்சி தெரிவித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டில் ஆண்டுதோறும் 225 லட்சம் டன் யூரியா உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் தற்போது 310 லட்சம் டன்னாக உற்பத்தி அதிகரித்துள்ளது என்று கூறினார். சிந்திரி உர தொழிற்சாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டதன் மூலம் விரைவில் யூரியா உற்பத்தியில் இந்தியா தற்சார்பு நிலையை அடையும் என்றார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை கைப்பற்றும் என்று தெரிவித்த பிரதமர், நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
आदिवासी कल्याण और आदिवासी समाज की भागीदारी को बढ़ाना भाजपा सरकार की प्राथमिकता है। इसका सबसे बड़ा प्रमाण तो अलग झारखंड राज्य का निर्माण ही है। ये भाजपा ही है जिसने अलग आदिवासी कल्याण मंत्रालय बनाया और बीते 10 वर्ष में इसके बजट में 5 गुना बढ़ोतरी की। आदिवासी समाज में भी सबसे पिछड़ी जनजातियों की पहली बार सूद लेने वाली कोई पार्टी है तो उस पार्टी का नाम भाजपा है। मैंने झारखंड से ही इन जनजातियों के विकास के लिए 24,000 करोड़ रुपए की पीएम जनमन योजना शुरू की थी। इसके तहत आदिवासी परिवारों के घर बन रहे हैं, दूसरी सुविधाएं बन रही हैं, रोजगार के साधन बन रहे हैं। इसका लाभ हमारे झारखंड की बैगा, बिरहौर, बिरजिया, कोरवा, परैया, सवारा ऐसी छोटी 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 आखिरी छोर पर बैठी हुई मेरे जनजातीय भाई बहनों को इसका लाभ मिल रहा है।
பெண்கள் முன்னேற்றத்தில் சர்வதேச நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இந்தியா திகழ்கிறது என்றும், கலை, இலக்கியம், நடனம், இசை போன்ற துறைகளில் பெண்களின் பங்கு அளப்பரியது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள பெர்காம்பூர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைத்து துறைகளிலும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி பெண்கள் சாதனை படைத்து வருவதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் முப்படைகளில் ஆண்கள் மட்டுமே பணியாற்றிய நிலையில் தற்போது பெண்களும் தேச பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறினார்.
இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றம் பெறுவதற்கு மகளிர் முன்னேற்றம் மிகவும் அவசியம் என்றும் திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். பெண்களின் பங்களிப்போடு விரைவில் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அரசியல் கட்சிகள் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அரசியல் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மிகுந்த கண்ணியத்துடனும் நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நட்சத்திர வேட்பாளர்கள் மற்றும் பேச்சாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேச்சுரிமையை சரியான முறையில் பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களிலும் அரசியல் கட்சிகள் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ளுமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்கள் தாமதமின்றி செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படுவதை சம்பந்தப்பட்ட துறைகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான 7 வளர்ச்சி திட்டங்களை காணொலி வாயிலாக நிதியமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், கட்டுமான பணிகள் உரிய காலத்தில் தொடங்கப்படுவதையும் குறித்த காலக்கெடுவுக்குள் திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வருவதையும் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அமிர்த காலத்தில் நாட்டின் வளர்ச்சிக்கு அதிகாரிகள் தங்களது கடமைகளை சரிவர மேற்கொள்ள வேண்டும் என்றும் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தினார். இதனிடையே புதுதில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது உரையாற்றிய அவர், பல்வேறு சவால்களுக்கு இடையில் இந்தியாவின் பொருளாதாரம் நிலையாக இருப்பதை உலக நாடுகள் அதனை பிரமிப்போடு உற்று நோக்குவதாக தெரிவித்தார். G20, ஐநா உள்ளிட்ட அமைப்புகள் இந்தியாவின் கல்வித்துறை சீர்திருத்தங்களை வரவேற்று அதனை உலகெங்கும் செயல்படுத்துவதற்கு முயல்வதாக நிர்மலா சீதாராமன் கூறினார்.
Which actually is the core for the G20. Many things have gotten added to it, which also give you a lot of value. The core of G20 Finance Track did not for a moment hesitate when we put this huge agenda forward. We will talk about the digital public infrastructure in which India has an India stack about which we can talk to you. They were very willing to hear us and carried that message across. And every time the World Bank met during April and autumn, DPI was one of the biggest subjects that we could speak, and many countries have even chosen to say, let's please share information and see if India can help us out.
முப்படைகளுக்கு தேவையான பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்ய 39,000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில் இந்த 5 புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இதன்படி மிக்-29 ரக விமானத்திற்கு தேவையான என்ஜின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. இதற்காக மத்திய அரசு சுமார் 5,200 கோடி ரூபாய் செலவிடுகிறது. பிரம்மோஸ் ஏவுகணைகள் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. இந்த புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பாதுகாப்புத்துறையில் தற்சார்பு நிலையை இந்தியா அடையும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிரபல உணவகம் ஒன்றில் மர்ம பொருள் வெடித்ததில் 4 பேர் படுகாயமடைந்தனர். பெங்களூரு 80 அடி சாலையில் அமைந்துள்ள இந்த உணவகத்தில் இன்று பிற்பகல் மர்ம பொருள் திடீரென வெடித்து சிதறியது. இதில் ஊழியர்கள் 3 பேரும் வாடிக்கையாளர் ஒருவரும் காயமடைந்தனர். இது குறித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அந்த பகுதி முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏ கனியம்மா, உன் குழந்தைதான் அழுவுது.
இங்க குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு தாயா ஒருத்தவங்க இருக்காங்க.
தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாயம்மா பாட்டு தாலாட்ட கேப்பியோ.
தாயம்மா குடும்பத்தார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு.
நான் உன் மேல கோவமா இருக்கேன். எவ்வளவு லேட்டா வந்திருக்க தெரியுமா? நீ இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். நீ எங்களை பத்தி யோசிக்கவே இல்லையா? நானும் அக்காவும் படிப்ப கூட நிறுத்த வேண்டியதாயிடுச்சு. நீ இல்லாம எங்க அம்மா பட்ட கஷ்டத்தை நீ யோசிச்சு கூட பாத்திருக்க மாட்ட. அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. மாசம் மாசம் ஏதாவது நோய் வந்துரும். டாக்டருக்கு கொடுக்க கூட எங்க கிட்ட பணம் இல்ல. இப்போ நீங்க வந்ததால எங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு. இனி நீ பாத்துக்கோ, நாங்க ஸ்கூலுக்கு போறோம்.
பிரதமர் மோடி அவர்களின் திறமையான தலைமையின் கீழ் வெறும் 4 ஆண்டுகளில் 3 கோடி முதல் 14 கோடி கிராமப்புற வீடுகளுக்கு சுத்தமான குழாய் நீர்.
கஷ்டங்கள் போக்க மோடியின் கேரண்டி.
செய்திகள் தொடர்கின்றன. சென்ற மாதத்தில் GST வரி வருவாய் 1,68,000 கோடி ரூபாயை கடந்து சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2023-24 நிதியாண்டில் மாதாந்திர சராசரி GST வரி வருவாய் 1,67,000 கோடி ரூபாயாக உள்ளது என்றும், ஒட்டுமொத்த GST வரி வருவாய் இதுவரை 18,40,000 கோடி ரூபாயாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் ஒட்டுமொத்த GST வரி வருவாய் 11.7% உயர்ந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் GST வரி வருவாயில் தமிழகத்தின் சார்பில் 9,713 கோடி ரூபாய் பங்களிப்பு உள்ளதாகவும், கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 11% உயர்வு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டில் GST வருவாய் பகிர்வில் தமிழ்நாட்டிற்கு ஒட்டுமொத்தமாக சுமார் 59,000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தென்மண்டல ஆகாஷவாணி ஒலிபரப்பு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்றது.
எல்லைப் பகுதிகளில் ஒளிபரப்பு கட்டமைப்பை வலுப்படுத்த 2500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் தென்மண்டல ஆகாஷவாணி ஒலிபரப்பு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் எல் முருகன் தலைமையில் இன்று நடைபெற்றது. பின்னர் பேசிய அமைச்சர், நாட்டின் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, வளர்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் பொழுதுபோக்கு மற்றும் செய்திகள் இடம்பெற வேண்டும் என்று தெரிவித்தார். முதல் முறை வாக்காளர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் வாக்குகளை தவறாமல் செலுத்த வேண்டும் என்றும், வாக்காளர்கள் அனைவரும் தங்கள் வாக்குகளை தவறாமல் செலுத்துவதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிலையங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். பொதுமக்களுக்கு பல்வேறு பயனுள்ள நிகழ்ச்சிகளை வழங்கி வரும் கோடை பண்பலை நிலையத்தை அமைச்சர் வெகுவாக பாராட்டினார். இதேபோன்று பிற பண்பலை நிலையங்களும் பொழுதுபோக்கு மற்றும் பயனுள்ள நிகழ்ச்சிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
Our DG already mentioned that Ayodhya program, how we will take up, and for 5 hours live. Here also the simultaneously the Tamil program also on the air.
You are all aware that our government is committed to strengthen the infrastructure, particularly the broadcasting infrastructure. Our Honorable Prime Minister, Sri Narendra Modi ji, allotted 2,500 crore for the Infrastructure Development Fund, Broadcasting Infrastructure Development Fund.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான நிதியானது தமிழகத்திற்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது என்றார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளி ஏற்கனவே கோரப்பட்டுள்ளதாகவும், இம்மருத்துவக் கல்லூரி ஏற்கனவே செயல்பட்டு வருவதாகவும், இதற்கான நிதி ஆதாரங்கள் ஜப்பான் சர்வதேச நிதியத்தின் மூலம் பெறப்படுவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் விளக்கம் அளித்தார்.
கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய், 10.76, இப்போ போன வாரம் 17 லட்சத்தெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் நலத்திட்டங்களை மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றார். இதற்கு முன்னால் 2014க்கு முன்னாடி இருந்த யூபிஏ அரசாங்கத்தில் யார் இருந்தாங்க? இதே அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ்னா யூபிஎல் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ வந்து கொடுக்கப்பட்ட தொகையை விட 3 மடங்கு தொகையானது இப்போ நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே துறைக்கு மட்டுமே அந்த 2004லேருந்து 2014 வரை, 2009லேருந்து 2014 வரல கொடுக்கப்பட்ட தொகை வெறும் 860 கோடி ரூபா. ஆனால் இந்த நிதியாண்டில் மட்டுமே தமிழ்நாட்டில் ரயில்வேக்கு கொடுக்கப்பட்ட தொகை 6000 கோடி ரூபாய் ஒரு நிதியாண்டில் மட்டுமே.
இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய வானொலியின் முதன்மை தலைமை இயக்குநர் வசுதா குப்தா, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை, தூர்தர்ஷன் கூடுதல் தலைமை இயக்குநர் அனில்குமார் மங்கள்ஜி மற்றும் அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து பிரிவுகளை சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்றனர்.
தேசிய தலைமை அறிவுறுத்தினால் நிச்சயம் போட்டியிடுவேன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 4ஆம் தேதி சென்னையை அடுத்த கல்பாக்கத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியை பிரதிபலிப்பதாக அமையும் என்று அண்ணாமலை கூறினார்.
நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, அந்த பொறுப்பை செய்து கொண்டிருக்கின்றேன். நாளைக்கு இதை செய்யணும், செய்ய போறோம். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பொறுப்பு மாநிலம் முழுவதும் செல்வது, எந்த ஒரு தொகுதிக்கும் அதிக நேரம் இதுவரை கொடுக்கலீங்கன்னா 39 தொகுதிக்கும் 234 சட்டமன்றத்திலையும் தான் அதிகமா நேரம் கொடுத்திருக்கேன். ஒருவேளை கட்சி எனக்கு நாளைக்கு இதை செய்யுங்க அப்படின்னா செய்வதற்கும் தயாராக இருக்கின்றேன். இந்த கட்சியை பொறுத்தவரை எல்லாம் மக்கள் சேவை தான். இது செய்ய என்றால் செய்ய போகின்றேன். இதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. என்னை பொறுத்தவரை 39 தொகுதிகளிலும் சமமாகத்தான் நான் பார்த்து வேலை பார்த்திருக்கேன். தனிப்பட்ட முறையில விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. கட்சி போட்டியிட என்றால் போட்டியிட போறேன், இங்க போட்டியிடனா போட்டியிட போறேன்.
மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கும்படி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தொடர்ந்த மனுவிற்கு பதிலளிக்கும்படி இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியாகலாம் என்பதால் தங்கள் மனுவை பரிசீலிக்குமாறு வைகோ கோரிக்கை வைத்திருந்தார். இன்று வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் மதிமுக அளிக்கும் விண்ணப்பத்தை பரிசீலித்து தகுந்த பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டு விசாரணையை வரும் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். காஞ்சிபுரத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான தனியார் வசமிருந்த 2 பெருமாள் கோவில்களை அறநிலையத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பச்சை வண்ண பெருமாள் மற்றும் பிரவாள வர்ண சுவாமி திருக்கோவில்கள் 1000 ஆண்டு பழமையானவை. கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் இருந்த காரணத்தால் கோவில் நிர்வாகத்தை அறநிலையத்துறை அதிகாரிகள் கைப்பற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக தேரோட்டம் கொடியேற்றத்தோடு தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள், சுவாமி திருவீதி உலா நடைபெற்றன. பின்னர் நடைபெற்ற முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் பக்தர்கள் இணைந்து தேரை இழுத்தனர்.
சென்னை மெட்ரோ ரயில்களில் சென்ற மாதம் மட்டும் 86,15,000 பயணிகள் பயணம் செய்திருப்பதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கியதிலிருந்து இதுவே அதிக எண்ணிக்கை என நிர்வாகம் கூறியுள்ளது. மெட்ரோ ரயில்கள் மற்றும் மெட்ரோ ரயில் நிலையங்களை பராமரிப்பதில் மிகுந்த ஒத்துழைப்பை நல்கி வரும் அனைத்து பயணிகளுக்கும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுமலையில் நிலவும் வறட்சியால் கிராமங்களை நோக்கி யானைகள் உணவு தண்ணீரை தேடி வந்தால் பொதுமக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வனத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதுமலை வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவி வருவதன் காரணமாக வனவிலங்குகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தாவர உண்ணிகளான யானை, மான்கள், காட்டெருமைகள் உணவில்லாமல் தவித்து வருகின்றன. குறிப்பாக நாள் ஒன்றுக்கு 100 கிலோவிற்கு மேல் உணவை எடுத்துக்கொள்ளும் யானைகள் பல கிலோமீட்டர் தூரம் உணவிற்காக இடம்பெயர்ந்து செல்கின்றன.
தமிழகம் முழுவதும் வரும் ஞாயிற்றுக்கிழமை போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறும் என செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள் உள்ளிட்ட 43,051 மையங்களில் இந்த முகாம் நடைபெறும். யுனிசெஃப், உலக சுகாதார நிறுவனம், பன்னாட்டு ரோட்டரி சங்கங்கள் ஆகியவை போலியோ முகாம் பணிகளுக்கு உறுதுணையாக உள்ளன.
மத்திய சென்னை மாவட்டம் தீயணைப்பு மீட்பு பணிகள் நிலையங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு கயிறு ஏறும் போலி ஒத்திகை பயிற்சி இன்று நடைபெற்றது. தீயணைப்பு வீரர்கள் பலர் இந்த ஒத்திகை பயிற்சியில் கலந்து கொண்டு கயிறு மூலம் மீட்பு பணியில் ஈடுபடுவது தொடர்பான பயிற்சிகளை பெற்றனர். தென்காசி மாவட்டம் புளியரை பகுதியில் நள்ளிரவில் டார்ச் லைட் அடித்து பெரும் ரயில் விபத்தை தடுத்த தம்பதியினருக்கு ரயில்வே சார்பில் பரிசு வழங்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே தண்டவாளத்தில் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளாயிருந்த நிலையில் அந்த வழியாக வந்த சிறப்பு ரயிலை சண்முகையா வடக்குத்தி அம்மாள் தம்பதியினர் டார்ச் லைட் அடித்து தடுத்து நிறுத்தி பெரும் விபத்தை தவிர்த்துள்ளனர். இதற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தம்பதியினரை நேரில் அழைத்து 5 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கி பாராட்டினார். செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த அச்சத்தை நீக்கியுள்ளதாக அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
முன்னேற்றத்தை குறிக்கோளாக கொண்டு இந்திய பிரதமர் narendramodi யால் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்று செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. இது பெண் குழந்தைகளின் உயர்கல்வி, திருமணம் போன்ற எதிர்கால திட்டங்களுக்காகவும் பெண் குழந்தைகள் மேம்பாட்டுக்கான ஒரு சேமிப்பு திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின்படி 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் பெயரில் அவர்களது பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ அஞ்சலகங்கள் அல்லது வங்கிகளில் கணக்கை தொடங்கலாம். ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,50,000 ரூபாய் வரை வைப்பு தொகையாக செலுத்தலாம். பெண்ணுக்கு 18 வயது முடிவடையும் போது அவரது கல்வி அல்லது திருமண செலவுக்காக கணக்கில் உள்ள தொகையில் 50% பெற்றுக்கொள்ளும் வகையில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தங்களது பெண் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகுமோ என்ற அச்சத்திலிருந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம் தங்களை விடுவித்து இருப்பதாகவும் பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
என் பேர் இலக்கியா. நான் வந்து அரியலூரில் இருக்கேன். ஆக்சுவலாக அது வந்து குழந்தைங்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு சேமிப்பு திட்டம். இந்த திட்டோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல படிப்பையும் நல்ல திருமண வயதையும் கொடுக்கறதுக்காக இது உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து 250 ரூபாயிலிருந்து 1 இயர்க்கு வந்து 1.5 லேக்ஸ் வரைக்கும் நம்மளால் பே பண்ண முடியும்னா பே பண்ணலாம். இல்லை மந்த்லி மந்த்லி எவ்வளோ பே பண்ண முடியுமோ பே பண்ணலாம். ஏழை எளிய மக்கள்கள் வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்கோ கல்யாணத்துக்கோ அவங்களால கடன் வாங்கி தான் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படியேப்பட்ட நேரத்தில் இந்த ஸ்கீம் வந்து நமக்கு பெரும் உதவியாக இருக்கும். எல்லாரும் பெண் குழந்தை பெற்ற எல்லாருமே இதில் நல்லா பயனடையலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம செல்ல குழந்தைகளை செல்வ குழந்தைகளை இந்த திட்டத்தின் மூலம் மாற்றலாம்.
வணக்கம், என் பெயர் ஹேமலதா. நான் அரியலூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த செல்வ மகள் சிறுசேமிப்பு திட்டத்தில் தான் நான் வந்து சேர்ந்துருக்கேன். அது என் பொண்ணுக்கு, ஃபஸ்ட்டு பொண்ணுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பொண்ணுக்கும் இப்போ தான் பிறந்திருக்காங்க. இனிமேல் போட போகிறேன். வாரம் வாரம் 250 ரூபா கட்டினா போதும். செல்வ மகள் சிறுசேமிப்பு வந்து நம்மளோட பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கும் கல்யாண செலவுக்கும் ரொம்ப ஒரு பெரிய ஹெல்ப்பாக அது இருக்கும். இந்த திட்டம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு நல்ல உதவியாக இருக்கும். இந்த திட்டம் இல்லைன்னா நம்ம அவ்வளோதான், பின்னாடி கடன் உதவி தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். இது இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
என்னுடைய பெயர் வீராசாமி. என் பேத்திக்கு செல்வமகள் திட்டம்னு ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஏகப்பட்ட இதை கொடுத்தாலும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும்னா செல்வ மகள் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் இது. பேர் வசுந்தரா. அவள் ஒரே பேத்தி தான், வயசு 3.5, ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுடைய எதிர்காலத்துக்கு படிப்புக்கும் வரலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதனால் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது கூட 1000 ரூபா போட்டு சொன்னாங்கன்னு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போடுறதுக்கும் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஏதோ மாதம் ஒரு 5 ரூபா போடுவோமே, போட்டு அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல. ஒரேடியாக சேர்க்கறத இப்படி போடலாமேன்னு ஒரு யோசனை இருக்குது. அது விரைவில் நான் செய்வேன். அது மாதிரி எல்லோரும் மக்கள் எல்லோரும் இதுக்கு வரணும்.
மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஒவ்வொரு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக உள்ளதாக அப்பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். பொதிகை செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
பாகிஸ்தான் பிரதமர் தேர்தல் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என தேசிய நாடாளுமன்ற செயலகம் அறிவித்துள்ளது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை நடைபெறும். பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் பிரிவு வேட்பாளராக ஷாபாஸ் ஷெரீப் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவரை பாகிஸ்தான் மக்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆதரிக்கின்றன. சன்னி இட்டேஹாட் கவுன்சில் ஆதரவுடன் ஓமர் அயூப் போட்டியிடுகிறார். அண்மையில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் புதிய பிரதமரை வாக்களித்து தேர்வு செய்வார்கள். இதனிடையே பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் புதிய சபாநாயகராக முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் கட்சியை சேர்ந்த சர்தார் அயாஸ் சாதிக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மொத்தம் 199 வாக்குகளை பெற்று அவர் புதிய சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியா இலங்கை இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம் அருகே மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா, இலங்கை அமைச்சர் இண்டிகா அனுருத்தா முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. 5 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இந்தியாவின் நிதி பங்களிப்பில் இலங்கையில் மின்துறை சார்ந்த பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.